தமிழுக்கு முதல் வணக்கம், அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த காணொலியில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் உள்ள இயல் ஐந்தில் இருக்கின்ற இலக்கண பகுதியை பார்க்க இருக்கிறோம். நம்ம சென்ற காணொலியில் இயல் ஐந்தில் இருக்கின்ற வினா வகைகள், விடை வகைகள் நம்ம பார்த்துட்டோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை பாருங்கள். இப்போ நம்ம பொருள்கோள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொருள்கோள்னால் என்ன அப்படின்னா, ஒரு செய்யுள் இருக்குது அப்படின்னா, செய்யுள்னா இந்த ஒரு ஒரு பாட்டு வச்சுக்கலாம். இந்த பாட்டில் நான்கு அடி இருக்குது, நிறைய சொற்கள் இருக்கின்றன. அதில் இந்த சொல்லின் இந்த செய்யுளின் பொருளுக்கேற்றவாறு வார்த்தைகளை முன்பின்னாக சேர்த்து பொருள்கோள் தான் பொருள்கோள். அதாவது பொருளை பொருளுக்கு ஏற்றவாறு சொற்களை கூட்டியோ முன்பின்ன கூட்டி பொருள்கொள்வது தான் பொருள்கோள். இது மொத்தம் எட்டு வகைப்படும். இந்த பொருள்கோள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? எட்டு. அந்த எட்டு இங்கே கொடுத்துருக்காங்க, ஒரு முறை படித்து பார்த்துருங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆற்று நீர் பொருள்கோள்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆற்று நீர் பொருள்கோள்னா என்ன அப்படின்னா, ஒரு ஆற்றில் தண்ணீரானது நீரானது நேராக சென்று கொண்டே இருக்கும். போயிட்டு திரும்பி வந்து இல்லை அப்படிலாம் வரதில்லை இல்லையா, நேராக சென்று கொண்டே இருக்கும். அதுபோல் அதுபோல் ஒரு செய்யுளில் அடுத்தடுத்த சொற்களை படிக்க படிக்க பொருள் நமக்கு புரிகிற புரிவது போல் இருக்கும், அழகாக புரியும். இப்போ எடுத்துக்காட்டாக இந்த பாட்டை பார்க்கலாமே. சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரியிருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல்தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. சீவக சிந்தாமணியில் திருத்தக்கத்தேவர் சொன்னது. இதில் என்ன சொல்கிறான்னா, நெற்பயிரானது சொல்லரும் சூழ் பசும், சூழ்னா நமக்கு கரு, அது எப்படி இருக்குன்னா பாம்பின் தோற்றம் போல தான். ஒரு பச்சை பாம்பின், அதான் பசும் பாம்பின் தோற்றம் போல். ஒரு பச்சை பாம்பு படம் எடுக்கும்போது எப்படி இருக்கும், நேராக நிற்கும் இல்லையா? அதுபோல் வயலில் நாற்று விட்டதுக்கப்புறம் அந்த நெற்பயிர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக வளர்ந்து பச்சை பாம்பு போல் நிற்குமா. அது எப்படி நிற்குதுன்னா, கரு உண்டாகி அந்த கரு இருந்து கரு வளர்ந்து இன்னும் பெருசாகி அது எப்படி இருக்குன்னா, படிக்காதவங்ககிட்ட பண்பற்றவங்ககிட்ட கிடை பணம் பணம் கிடைச்சிட்டா அவன் எப்படி இருப்பான், தலை நிமிர்ந்து நேராக நிற்பான். யாருக்கும் ஒரு பணிவு தர மாட்டாங்க இல்லையா? யாருக்கிட்ட? பண்பற்றவர்கிட்ட, படிக்காதவங்ககிட்ட. செல்வமே போல் தலை நிறுவி, செல்வந்தான் எனக்கு முக்கியம், மனிதர்கள் யாரும் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்பற்றவர்கள் பணம் சேர்ந்தவுடன் தலை நிமிர்ந்து இருப்பார்கள். அதுபோல அந்த பச்சை பாம்பு போல இந்த நெற்கதிரானது குத்திட்டு நிற்குதான் வானத்தை பார்த்து. அதன் பிறகு அது என்ன ஆகுதுன்னா, தேர்ந்த நூல் சிறந்த நூல்களை படித்த பிறகு கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே, வளைந்து, இறைஞ்சினா வளைந்து காய்த்தவே. அதன் பிறகு நல்ல நூலை படித்த பிறகு பண்பற்றவர்கள் இருப்பது போல் இல்லாமல் நன்றாக படித்தவர்கள் எப்படி இருப்பாங்க? மற்றவர்களுக்கு தலை வணங்கி மரியாதை செலுத்துவார்கள். அதுபோல் நெற்பயிரானது நன்றாக வளர்ந்து கதிர்கள் வளர்ந்து முற்றியவுடன் தலை குனிந்து கிடக்கிறதாம். அது எப்படி இருக்குதுன்னா, நல்லா நன்றாக படித்தவர்கள் மற்றவர்களுக்கு தலை வணங்குவாங்க இல்லையா, தலை வணங்கி வணக்கம் சொல்லுவாங்க இல்லையா, அது போல தான். அப்போ இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, சொற்களை அடுத்து அடுத்து சொற்களை படிக்க படிக்க பொருள் எளிமையாக புரியும். அதுபோல தான் இது இருக்குது. இந்த பாடலை கொடுத்துட்டு இந்த பாடலில் வந்துள்ள பொருள்கோள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அது ஆற்றினை பொருள்கோள் என்று நீங்கள் சொல்லணும். அடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்குறது நிரல் நிறை பொருள்கோள். நிரல் நிறைனா வரிசையாக வைத்துக்கொண்டு முறை மாறாமல் பொருள்கொள்வது தான். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ அதில் முறை நிரல் நிறை பொருள்கோள் ஒன்று இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். எடுத்துக்காட்டு, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அதாவது ஒரு கணவன் மனைவி வாழ்ந்து வாழ்கின்ற அந்த வாழ்க்கையில் அன்பும் இருக்க வேண்டும், அறமும் இருக்க வேண்டும். அன்பு என்றால் தெரியும், எல்லா இடமும் நம்ம அன்பாக இருக்கணும். அறச்செயலில் ஈடுபட வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி இருந்தால் ஒன்று இரண்டு என்ற ஒரு வினாக்களை வைத்துவிட்டு அன்பும் அறனும் உடைத்தாயின் இல் வாழ்க்கை, ஒருத்தவங்க வாழ்க்கையில் இது ரெண்டும் இருந்தால் அந்த அன்பு தான் உயர்ந்த பண்பு. அந்த இதுக்கு இது விடை, இந்த அறனுக்கு இதான் விடை. அதாவது இரண்டு கேள்விகளை வைத்து அந்த கேள்விக்கான விடைகளை வரிசையாக அடுத்த வரியில் சொல்வது தான் முறை நிரல் நிறை பொருள்கோள். அன்பு இரு, அந்த அன்பு தான் உயர்ந்த பண்பு, அறம் தான் அவங்க வாழ்க்கையில் அந்த பயன் பயனாக அமையும். நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய நல்லது செய்யும்போது நம்ம வாழ்க்கையும் எப்படி தான் இருக்கும், நிறைய நல்லதுகள், அதாவது நல்ல செயல்கள் நம்ம வாழ்க்கையிலையும் நடந்து கொண்டே இருக்கும். அதுதான் வாழ்க்கையின் பயன். அன்பு தான் சிறந்த பண்பு, உயர்ந்த பண்பு. அறம் தான் நம்முடைய வாழ்க்கையின் பயனே. நம்ம இல் வாழ்க்கை நடத்துகிற காரணம் என்ன தெரியுமா? பிறருக்கு உதவி செய்யத்தான் நம்ம இல் அந்த வாழ்க்கையை நடத்துகிறோம் அப்படின்ற பொருளில் இது வந்திருக்கு. அதாவது முறையாக ஒன்று இரண்டு என்று வைத்து இந்த ஒன்றுக்கு முதல் வரிசை மாறாமல் இந்த விடையும் அறத்துக்கு அடுத்த வா சொல்லும் ஒரு பொருளாக அமைவது தான் முறை நிரல் நிறை பொருள்கோள். அடுத்ததாக நிரல் எதிர் நிரல் நிறை பொருள்கோள்னா ஒன்றுமே இல்லை, எதிர் எதிராக இருக்கும். நம்ம நேர் நேராக பார்த்தோம் இல்லையா போன போன திருக்குறளில். இதில் பாருங்கள், விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, விலங்கோடு மக்கள் அனையர், விலங்கும் மக்களும் ஒன்று தான். ஆனால் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். கற்றவர் யாருன்னா மக்கள். கற்றவர் கற்ற கற்றாரோடு என்றால் கற்றவர் யாருன்னா மக்கள். ஏனையவர்னா கல்லாதவர். கல்லாதவர் யார்? விலங்கு அப்படின்னு சொல்கிறார்.
வள்ளுவர், நம்முடைய வள்ளுவர் சொல்கிறாரு, விலங்கும் மக்களும் ஒன்றுதான், ஆனால் கற்றவன் மக்கள் கல்லாதவன் விலங்கு என்று எதிர் எதிராக வைத்து பொருள் கொள்வதால் இது எதிர் நிரல் நிறை பொருள்கோள் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்து திருக்கு அடுத்து அடுத்து நமக்கு என்னென்னா கொண்டு கூட்டு பொருள்கோள். இது நல்லா இருக்கும் பாருங்களேன். இது எப்படின்னா வார்த்தைகள் அங்குமிங்குமாக கலைந்து கிடக்கும். அப்படி கலைந்து கிடக்கும்போது அந்த சொற்களை பொருளுக்கேற்றவாறு நம்ம என்ன பண்ணணும், பொருத்தி பொருள் கொள்ளணும். பாருங்களேன், ஆழத்து மேலே குவளை, குளத்தில் வாலி நெடிய குரங்கு. குளத்தில் போய் நெடிய வாலி நெடிய குரங்கு இருக்குமா? அதாவது குளத்தில் போயிட்டு குரங்கு இருக்குமா? இருக்காது இல்லையா? ஆழத்து மேலே குவளை, ஆழத்துனா ஆலமரம், ஆலமரத்தில் போய் குவளை மலர் இருக்குமா? இருக்காது. அப்போ இதை இது ஒரு சுவைக்காக கொடுப்பது. இதை நம்ம அப்படியே பொருள் கொண்டால் தப்பாகிவிடும். அப்போ என்ன பொருள்னா, ஆழத்து மேலே வாலி நெடிய குரங்கு என்று நம்ம பொருள் கொள்ள வேண்டும். அதன் பிறகு குளத்தில் குவளை என்று பொருள் கொள்ள வேண்டும். குவளை என்றால் அல்லி, அந்த அல்லி தா அல்லி இருக்கு இல்லையா, குளத்தில் இருக்கும் இல்லையா, வெள்ளை அல்லி, அதுதான். அப்போ ஆழத்து மேலே வாலி நெடிய குரங்கு என்றும் குளத்தில் குவளை என்றும் பொருள் கொள்ள வேண்டும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்யுளுக்கு ஒரு அழகு இதெல்லாம். அதுதான் பொருள்கோள், பொருளை கொள்ளும் முறை பொருள்கோள்னு சொல்கிறோம், கொண்டு கூட்டு பொருள்கோள். சரிங்களா? அப்போ நாம் இந்த காணொலியில் ஒரு மூன்று வகையான பொருள்கோளை நாம் பார்த்துருக்குறோம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.